கடகராசிக்காரர்களுக்கு இந்த கிரகங்களால் எப்படியெல்லாம் வருமானம் பெருகும் தெரியுமா? சுறுசுறுப்பாக இயங்கும் மனிதனுக்கு மட்டுமே வாழ்வில் அனைத்து வகையான செல்வங்களும் சேரும். சுறுசுறுப்பாகவும் உற்சாகத்துடனும் நான் செய்கின்ற எந்த ஒரு வேலையிலும் நமக்கு மகிழ்ச்சியையும் நல்ல ஒரு வரவையும் தருவதாக இருக்கிறது. ஜோதிட சாஸ்திரப்படி மிகுந்த உற்சாகமாக செயல்படும் ராசியினர் என கடகராசியினர் குறிப்பிடப்படுகின்றனர். அந்த கடகராசியினருக்குரிய சந்திர பகவானை மனோகரன் என்றும் கூறுவர். ஒரு மனிதனின் மனதிற்கு காரகனாக சந்திர பகவான் இருக்கிறார். கடகராசி மற்றும் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களின் ஜாதகப்படி அமையும் வேலை மற்றும் தொழில்கள் என்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். கடகம் என்ற வார்த்தை கற்கடகம் எனப்படும் சமஸ்கிருத வார்த்தையில் இருந்து உருவான ஒன்றாகும். இந்த வார்த்தையின் பொருள் நண்டு ஆகும். நண்டு பொதுவாக நீரில் வசிக்கும் ஒரு உயிரினமாகும். பஞ்சபூதத்தில் நீரை ஆளும் கிரகமாக சந்திர பகவான் இருக்கிறார். எனவே சந்திர பகவானின் சொந்த ராசியாக கடகராசி இருப்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. கடகராசி மற்றும் லக்னக்காரர்களுக்கு செல்வத்தை அள்ளி தரும் கிரகமாக சூரியன் இருக்கிறார். எனவே ஜாதகத்தில் சூரியனுடன் சந்திர கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருந்தால் அரசு வழக்கறிஞர், தந்தை வழி வருமானம், மருத்துவர், சணல் கயிறு தயாரிப்பு மற்றும் விற்பனை போன்ற தொழில்கள் மூலம் நல்ல வருமானம் உண்டாகும். கடகராசி மற்றும் லக்னக்காரர்களுக்கு அவர்களின் ஜாதகத்தில் சூரியன் புதன் கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் அரசு பள்ளியில் கணித ஆசிரியர், அரசு மருத்துவக் கல்லூரியில் அதிகாரி போன்ற பணிகளின் மூலம் வருமானம் உண்டாகும். கடகராசி மற்றும் லக்னத்து பிறந்தவர்களின் ஜாதகத்தில் சூரிய கிரகத்துடன் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் அரசாங்க கட்டிட பொறியாளர், அரசு வேளாண்மைத்துறை, போக்குவரத்து துறை, சுற்றுலாத்துறை, நிதி நிறுவனங்கள் போன்றவற்றின் மூலம் நல்ல பணவரவுகள் உண்டாகும். மேலும் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் கிரகத்துடன் சேர்ந்திருந்தால் பத்திரப்பதிவுத்துறை, அரசு சட்டக்கல்லூரி, பேராசிரியர், காவல்துறை, இராணுவம், அரசு கிடங்கு மற்றும் குழந்தைகள் தொடர்பான தொழில்கள், அரசு மருத்துவமனை பணி போன்ற வேலைகளின் மூலம் நல்ல வருமானம் ஏற்படும். இதில் கடகராசியின் திருமண வாழ்க்கை. இவர்களின் ஏழாம் வீடு மகரம் என்னும் சனி வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் சாரம் வாங்கிய உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரங்கள் உள்ளன. இவர்களின் வாழ்க்கை துணை சிறிது பொறுமையுடையவராகவும் கோபம், பிடிவாதம், கர்வம் நிறைய உடையவராகவும் இருப்பர். மகரம் என்பது காலபுருஷ தத்துவத்தின்படி 10ஆம் வீடு. எனவே இந்த ராசி லக்கணதாரரின் வாழ்க்கை துணைவர் மிகவும் கௌரவம் பார்ப்பவராக இருப்பார். கடக லக்கணம் ராசிக்கு 7ஆம் அதிபதியான சனி உச்சமானால் நல்ல சுபோகத்துடன் நிறைந்த கௌரவத்துடனும் எல்லோரும் வந்து பணிவுடன் பேசும் அளவுக்கு பெரிய மனிதத்தன்மையோடு இருப்பார். திருமணம் ஆனவுடன் சிலருக்கு மாமனாரோ நல்ல வேலை வாங்கி கொடுத்தோ அல்லது வியாபாரம் ஆரம்பித்து கொடுத்தோ பெருமைப்படுத்துவார். கடகலக்கணம் ராசிக்கு 7ஆம் அதிபதி நீசமானால் அந்த பரிதாபமாகத்தான் திருமணம் ஆனவுடன் வேலை போய் கௌரவம் இழந்து மிகவும் கஷ்டப்படுவார்கள். ஆண் கடகராசிக்காரர்கள் என்றால் பரவாயில்லை, கல்யாணமானவுடன் மனைவியை வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் என்பதோடு சரி.
ஆனால் கடகராசி லக்கண பெண்களுக்கு ஏழாம் அதிபதி நீசமாக இருந்தால் திருமணமானவுடன் கணவருக்கு வேலை போய்விட்டால் நிறைய கஷ்டம். நீசபங்கம் ஆகியிருந்தால் முதலில் வேலை போய் பிறகு கிடைத்துவிடும். இதனால் கடகலக்கண பெண்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் புதன் நன்றாக இருப்பின் கணவரின் மாத சம்பள வேலை நிலைக்கும். இவர்களின் மாமியார் பொல்லாதவராகவும் மாமனார் சாதுவாகவும் சில சமயம் வேடிக்கை பேச்சு உடையவராகவும் இருப்பார். இவர்களின் மாமனார் வீடு தோட்டம், வயல்வெளி, பூங்கா போன்றவற்றுக்கு அருகில் இருக்கும். தெற்கு அல்லது மேற்கு திசையில் துணை அமையும். போ, ஜா, ஜி, ஷி, ஜே, ஜோ, கா, தா, தி மற்றும் டா ஆகிய எழுத்துக்களில் பெயர் ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக பெண்கள் வெறுத்து ஒதுக்கும் ஆண் ஜாதக அமைப்பு, இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். 10 பொருத்தம், பலவிதமான நேர்காணல், நேரடி பேச்சு அத்தனையும் செய்து திருமணமாகும். இந்த காலகட்டத்தில் மிக அதிகமான அளவில் பெண்கள் ஆண்களை வெறுப்பதற்கு பல காரணங்களை சொல்கின்றனர். அவற்றை ஜோதிடம் மூலம் முதலிலேயே கண்டறிந்து தவிர்ப்பது எப்படி என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். நன்கு பேசி பழகி நகர்வலம் செய்து ஜாதக பொருத்தமே பார்க்காமல் காந்தர்வ, அதாவது காதல் திருமணம் செய்து கொள்ளும் பெண்களும் திருமணமான சில காலங்களிலேயே வாழ்வு கசந்து போய் திருமணம் செய்து கொண்ட ஆடவனை விட்டு விலகி செல்கின்றனர். ஏன் இவ்வாறு நிகழ்கிறது? பழங்காலத்தில், அதாவது 40-50 வருடங்களுக்கு முன்னால் நடந்த திருமணங்களில் பெரியவர்கள் பார்த்து பார்த்து செய்து வைத்த திருமணங்களில் அவ்வாறு நடக்கவில்லை. காரணம், பெண்கள் வெளியே வர செய்தது குறைவாகவே இருந்துள்ளது. ஆனால் இன்று அதிக அளவில் ஏன் ஆண்களை விட பெண்கள் வெளியே வந்து பலதரப்பட்ட வேலைகளில் ஆணுக்கு நிகரான வேலைகளில் ஈடுபடுவதும் ஆணை விட அதிக அளவில் சம்பாதிப்பதும் மேலும் உடன் வேலை செய்யும் அனைத்து ஆண் பெண்களுடன் பழகுவதாலேயே ஆகும் என்றால் அது தவறாக இருக்க வாய்ப்பில்லை என்றே சொல்ல தோன்றுகிறது. பசி வந்தால் உடனே உணவை தேடுகிற நாம், உடலுக்கு நோய் வந்தால் மருத்துவரை நாடும் நாம், நமது திருமண வாழ்வில் சுகத்தை மட்டுமே எதிர்பார்க்கும் நாம், திருமணத்துக்கு முன்னரே சிறந்த ஜோதிடரை அணுகி பெற்றோரோ அல்லது சம்பந்தப்பட்டவரோ சென்று தனக்கு வரும் கணவன் எப்படி இருப்பார் என விசாரிப்பதில்லை என்றே கூற வேண்டும். வெறுமனே ஜாதக பொருத்தம் மட்டும் பார்க்கவும் வசதி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கவும் செய்கிற பெற்றோர்கள் சம்பந்தப்பட்டோர் ஒரு பெண்ணின் உடல் சார்ந்த நிலைகளையும் ஆணின் உடல் சார்ந்த நிலைகளையும் காணுவதில்லை என்பது வேதனைக்கு உரியது. செவ்வாய் தோஷம், சர்ப்பதோஷம் போன்றவை சிலவற்றை எடுத்து கூறினாலும் பிரயத்தமாக அவற்றை பற்றி கேட்கவோ அதனை ஆய்வு செய்து பார்க்கவோ நேரம் எடுத்துக்கொள்வதில்லை என்பதே நிதர்சனம். சமுதாய அந்தஸ்துக்கு மட்டுமே கவனம் செலுத்தும் நாம் தனி மனித சுகம், ஆசை, எதிர்பார்ப்பு கண்ணுக்கு தெரிவதே இல்லை, தெரிந்து கொள்வதிலும் ஆர்வம் இல்லை. திருமணத்துக்கு பின் ஒரு பெண் தனது கணவனை வெறுத்து ஒதுக்கக்கூடிய சில காரணங்கள் இதுதான். 1. தன்னை தவிர வேறு பெண்களிடம் தொடர்பு கொண்ட கணவனை விரும்புவதில்லை. 2. ஆண்மை குறைவுள்ள கணவனை. 3. குறைவாக சம்பளம் வாங்கக்கூடிய கணவனை. 4. அம்மா பேச்சை கேட்டு மட்டுமே நடக்கும் கணவனை. 5. நாத்தனார் பேச்சை கேட்டு தம்மை தாக்கும் கணவனை. 6. எவ்வளவு கூறியும் தான் விரும்பிய ஆணை விடுத்து பெற்றோர் காட்டிய ஆணை மணந்தால் ஏற்படும் மனநிலையால். 7. போதைப் பொருட்களுக்கு ஆளாகும் கணவனை. இவை ஒரு சிலவே.
இன்னும் பல காரணங்கள் உள்ளது. மேலே கூறியவை திருமணத்துக்கு முன்பே ஜோதிட ரீதியாக எவ்வாறு அறியலாம் என்பதை இனி பார்க்கலாம். மனைவியை அடிப்பவர் என முன்கூட்டியே அறிவது எப்படி? இப்போது வாழ்க்கையை ஜெட் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சி, இன்டர்நெட் போன்ற தகவல் தொடர்பு சாதனங்களில் ஆதிக்கமும் அதிகமாகிவிட்டது. அதனால் நல்ல குணாதிசயங்கள் படைத்தவர் கூட இந்த ஊடகங்களில் நெகட்டிவ் விஷயங்களை எடுத்துக்கொண்டு கெட்ட குணாதிசயங்களை கொண்டவராக ஆகிவிடுகிறார்களோ என யோசிக்க வைத்து விடுகிறது. அதிலும் சந்திரன் நீச்சம் மற்றும் வலிமை குன்றியிருப்பின் நிச்சயம் தாயின் பேச்சை கேட்டு மனைவி அடிக்கும் அளவுக்கு செல்ல வாய்ப்புள்ளது. மேலே கூறிய அத்தனை செயல்களை செய்யும் ஆடவர்களின் ஜாதகத்தில் இயற்கை சுபர்களோ லக்கண சுபர்களோ பார்வை பெறும் நிலையில் திருந்தி வாழ வாய்ப்புள்ளது. அதுவே பாதாதிபதியின் சாரத்தை பெற்றோ தொடர்பு பெற்றோ இருந்தால் திருந்துவது வெகு கடினம். தசை ரீதியாகவும் கோல்சார ரீதியாகவும் மாற வாய்ப்பு பெறலாம். போலி சுயரூபத்தை கண்டு ஏமாந்து திருமணத்துக்கு பின்பு கணவனுடைய உண்மையான சுயரூபம் மனைவிக்கு தெரிய வந்து அதன் மூலம் நித்த நித்தம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் இளம் பெண்கள் எத்தனையோ பேர், சிலர் கோழைத்தனமாக உயிரை மாய்த்து கொண்டும் இருக்கிறார்கள். திருமணம் செய்து கொள்ளப் போகும் ஒரு பெண் தன் வருங்கால கணவர் அந்நியன் பட விக்ரமா, மன்மதலீலை பட கமலஹாசனா, இருவுருவம் இருகுணம் கொண்டவனா அல்லது உண்மையிலேயே நல்லவனா, நல்ல குணங்கள் கொண்டவனா என்பது பற்றி ஜாதகட்டத்தில் உள்ள கிரகங்களின் பார்வை, இருப்பிடம், சேர்க்கை போன்ற நிலையை வைத்து அறிந்து கொள்ளலாம். அப்படி செய்யும் போது நல்லதொரு துணையை தேர்ந்தெடுத்து நல்லதொரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். கணவன் மனைவியிடையே புரிந்துணர்வு இல்லாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. முக்கியமான காரணம் என்னவென்றால் தாம்பத்திய சுகத்தில் அவர்களில் ஒருவர் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். யாராவது ஒருவர் அவர்கள் உடல்நிலை அல்லது உடல் அமைப்பு காரணமாக மற்றவருக்கு தாம்பத்திய சுகம் அளிக்க முடியாத நிலையில் இருக்கலாம். அந்த உண்மையினை திருமணத்தின் போது மறைத்திருக்கலாம். பெரும்பாலான குடும்பங்களில் இந்த தாம்பத்திய பிரச்சனையில்தான் கணவன் அல்லது மனைவியரிடையே குழப்பம் உண்டாகிறது. எந்த ஒரு ஆணும் அல்லது பெண்ணும் தாம்பத்திய சுகத்தில் ஏமாற்றப்படும் போது மிகுந்த வேதனைக்கு உண்டாவது என்பது சகஜமே. அந்த அடிப்படையில் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அவருடைய ஜாதகத்தில் அயனசயன போகம் என்னும் பாவம், கிரகங்களின் அமர்வு, சேர்க்கையில் கணவன் மனைவி இருவரில் ஒருவர் கெட்டுப்போயிருந்தால் தாம்பத்திய சுகம் கிடைக்காமல் போய்விடும். இதுபோன்ற ஒற்றுமையின்மை திருமணத்துக்கு முன்பே சரி செய்ய முடியாதா? நிச்சயம் சரி செய்ய முடியும். ஜாதகங்களின் சாதபாதங்களை முன்பே அறிந்து அதற்கு தகுந்தாற் போல ஜோடிகளை தேர்ந்தெடுத்து மணமுடித்தால் பிற்காலத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையோடும் மகிழ்வோடும் வாழ்வார்கள். ஆம், இவ்வளவு விஷயங்களையும் நமது முனிவர்களும் முன்னோர்களும் சொல்லிவிட்டு சென்றதுதான் ஜோதிடம் என்னும் விஞ்ஞானம். ஜோதிடம் ஒரு பெரிய கடல். அதில் மூழ்கி முத்து எடுப்போரும் உண்டு, தத்தளிப்போரும் உண்டு. ஜோதிடத்தில் சொல்லப்படாத விஷயமே இல்லை எனலாம். எனவே இப்படிப்பட்ட இந்த அறிவியலை தகுந்த ஜோதிடரின் வாயிலாக திருமணத்துக்கு முன்னரே முடிந்த மட்டும் அறிந்து செயல்படுதல் ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண்ணிற்கு சிறந்ததாக இருக்கும். உண்மைக்கு அவசரம் என்றுமே உண்மையாக இருக்க முடியாது என்பதை அறிந்து செயல்படுதல் அவசியமாகிறது.